வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கொடுத்து வருகின்ற பேராதரவுக்கு மிக்க நன்றி. இந்த மாதம் பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதம் சனி பகவான் குரு பகவானை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகிறது. குறிப்பாக ஒரு சூரியன் பெயர்ச்சியாவார், புதன் பெயர்ச்சியாவார், அதிகபட்சமாக சுக்கிரனும் செவ்வாயும் பெயர்ச்சியாவார்கள். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் ராகு கேதுவில் ஆரம்பித்து சனி குருவை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகி இருக்கிறது. அதனால் பலவிதமான மாறுதல்களும் நாட்டிலும் சரி தனிப்பட்ட மனிதர்களிடத்திலும் சரி வர இருக்கிறது. நீங்கள் இந்த மாத பலன்களை பார்க்கும்பொழுது வழக்கம் போல ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். மீண்டும் உதாரணமாக சொல்கின்றோம். ஒருவர் கடக ராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள், ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்கும் பார்க்க வேண்டும், ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். இரண்டையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் ஒத்து வரும். தனுசு ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் 2, 4 குரு பகவான் புதன் ஆவார்கள். அவர்கள் மிக அற்புதமாக உள்ளதால் கல்வியை பற்றி எந்த குறையும் இல்லை. அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் அற்புதமாக தேர்ச்சி பெறுவார்கள். குரு 12 இருந்தாலும் அவர் நான்காம் பார்வையை நான்காம் வீட்டை பார்ப்பதினாலும் அவர் புதனுடைய சாரத்தை வாங்கி இருப்பதினால் கல்வியில் மிக அற்புதமாக இருக்கும் என்று நமக்கு தெளிவாக தெரிகிறது. அடுத்ததாக திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் தனுசுக்கு 7 மிதுனம். அதனுடைய அதிபதி ஆரம்பத்திலே 2லும் பிறகு அவர் 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3க்கு செல்வார். 7ஆம் வீட்டை சனியும் சுக்கிரனும் சேர்ந்து பார்ப்பதினால் சற்று கூடுதலான முயற்சி தேவைப்படுகிறது. கூடுதலான முயற்சி செய்தால் வெற்றி அடையும். அதற்கு முக்கியமான காரணம், குரு பகவான் 12 இருந்தாலும் அவர் புதன் சாரத்தை வாங்கியுள்ளார். 7ஆம் தேதிக்கு பிறகு புதன் 3ஆம் வீட்டுக்கு சென்றாலும் 7ஆம் வீட்டிற்கு அவர் 9 இருப்பதினால் உங்களுடைய கூடுதல் முயற்சி வெற்றி அடையும் என்று நமக்கு கிரக நிலைகள் தெளிவாக தெரிவிக்கிறது. இப்பொழுது தனுசு ராசியில் 1ஆம் வீட்டிலிருந்து ஆரம்பித்து 2, 3 என்று 12 வீட்டுக்கு உண்டான துல்லியமான பலன்களை பார்ப்போம். முதலில் 1ஆம் வீட்டு பலனை பார்ப்போம். ராசியினுடைய பலனை. தனுசு ராசிக்கு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாகவே குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ பக்தி இருக்கும், ஆண்டவனுடைய அருள் இருக்கும், சகல விதமான அறிவும் உங்களுக்கு இயற்கையாக பெற்றிருக்கும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் சிறப்பு. ஒன்றாம் இடம் எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, உங்களுடைய புகழ், தெய்வத்தினுடைய அருள், தெய்வ கடாட்சம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், குறிப்பாக உங்களுடைய செயல்பாடு, சகல விதமான சாதனையும் செய்யக்கூடிய இடம் ஒன்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதி தான். அவர் 12 இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆரம்பத்திலே 4 பரிவர்த்தனையாக இருப்பதினாலும் பிறகு அந்த வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு சென்றாலும் அவர் 8ஆம் பார்வையாக உங்கள் ராசியை அவர் பார்ப்பதினால் உங்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் மேலே சொன்ன நல்ல விஷயத்துக்கும் எந்த விதமான குறையும் வராது. இருந்தாலும் ராசியிலே சனியும் சுக்கிரனும் இருப்பதினால் போட்டியோ போராமையோ இல்லை ஒரு சிலருக்கு கடனோ மறைமுக எதிர்ப்போ இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் முறையாக செய்து கொள்ளுங்கள். தனுசுக்கு 2ஆம் வீட்டு பலன்களை பார்ப்போம். 2 குடையவர் சனி பகவான் வருகின்றார். 2ஆம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் எதையும் நிதானமாக அவசரப்படாமல் யோசிப்பீர்கள். யோசனை செய்து நீங்கள் செய்கின்ற விஷயம் வெற்றி அடையும் என்பதுதான் அதனுடைய சிறப்பம்சம். 2ஆம் வீடு எதை அதை குறிக்கும் என்றால் உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய சொல்வாக்கு, அதனால் ஏற்படுகின்ற செல்வாக்கு, சமுதாயத்தில் உங்களுக்கு இருக்கின்ற நல்ல பெயர், வியாபாரம், நண்பர்கள், உண்ணுகின்ற நல்ல உணவு என்று சகல விதமான நல்ல விஷயத்தையும் சந்தோஷத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 2. ஆரம்பத்திலே புதனும் சூரியனும் இருப்பதினால் உங்களுக்கு ஆரம்பத்திலே 7ஆம் தேதி வரைக்கும் தர்ம கர்மாதி யோகங்கள் ஏற்படுகிறது. அதனால் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். 13ஆம் தேதிக்கு பிறகு 2லே இருக்கின்ற கேது பகவான் உங்கள் ராசிக்கு வந்து விடுவார். அதுவும் ஒரு வகையில் நன்மையை தரும். ஆனால் 2ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 12லே இருப்பதினால் குடும்ப விஷயத்திற்காக உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அது வீண் விரய செலவுகளா அல்லது சுப விரயங்களா என்பது அவரவர் நடக்கின்ற ஜாதக தசாபுதியை பொறுத்த விஷயம். தனுசுக்கு 3ஆம் எட்டு பலன்களை பார்ப்போம். 3 குடையவரும் சனி பகவானே வருகின்றார். நீங்கள் எந்த விஷயத்திலும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை செய்தே இறங்குவீர்கள். துணிச்சல் இருக்கும். அந்த துணிவு கால சூழ்நிலைக்கு ஏற்றாபோல் நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்பதுதான் அதனுடைய விசேஷம். உங்களுக்கு இளையவர்களாக இருப்பவர்களும் வசதியாகவும் இருப்பார்கள். அதே நேரத்தில் எதிலும் நிறுத்தி நிதானமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் மூன்றாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம். மூணாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய இளைய சகோதரர்களை குறிக்கும், உங்களுடைய வீரத்தை குறிக்கும், சங்கீத ஞானத்தை குறிக்கும், உங்களிடத்தில் பணிபுரியவர்களை குறிக்கும், பயணங்களை குறிக்கும், உடல் வலிமையை குறிக்கும், வெற்றியும் குறிக்கக்கூடும். குறிப்பாக நண்பர்களையும் சகாயத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 3. அந்த 3 வீட்டை 3 கூடையவரே பார்ப்பதினாலும் 13ஆம் தேதிக்கு பிறகு அங்கு புதனும் சூரியனும் சேர்ந்து தர்ம கர்மாதிகள் சம்பந்தம் இருப்பதினால் மூன்றாம் வீட்டால் உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியும் எல்லா விதமான நல்ல பலன்களும் நடக்கும் என்பது மூன்றாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிகிறது. தனுசுக்கு 4க்குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக உங்கள் ராசிநாதன் குருவே வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு நல்ல மனம், நல்ல அறிவு, சிறந்த தெய்வபக்தி, உங்கள் தாயாருக்கும் நல்ல தெய்வபக்தியும் தெய்வபக்தி உடையவர்களாகவும் ஆன்மீக ஞானம் உடையவர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பம்சம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல் வலிமை, உங்களுடைய பட்டம், பதவி, படிக்கின்ற ஆர்வம், புகழ், நண்பர்கள், வீடு, வண்டி, வாசல், வாகனம், இன்ப சுற்றுலா, வியாபாரம் என்ற சகல விதமான இன்பத்தையும் சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 4. அந்த 4 கூடியவர் ஆரம்பத்திலே 12ம் 4ம் பரிவர்த்தனையாக இருப்பதினாலும் நாலாம் வீட்டை 4க்கு 9ஆம் இடத்திலிருந்து குரு பகவானை 5ஆம் பார்வையாக பார்ப்பதினால் நாலாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் சிலருக்கு செலவுகள் ஏற்படும். காரணம், நாலாம் வீட்டு அதிபதி 12 இருப்பதினால் அது முழுக்க முழுக்க பிள்ளைகள் வகையிலோ கணவன் மனைவி வகையிலையோ உங்கள் குடும்ப விஷயத்திற்காக சுப செலவுகளாக தான் இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாக இருக்காது என்பது நாலாம் வீட்டு பலனால் நன்மையே நடக்கும் என்பது கிரகநிலைகள் தெளிவாக தெரிவிக்கிறது. தனுசுக்கு 5க்குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் எதிலும் புரட்சியை விரும்புவீர்கள், நேர்மையாக இருப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளும் கம்பீரமாகவும் நேர்மையாகவும் இருப்பார்கள், துணிவுடன் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பாகும். ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய மனசை, உங்களுடைய திட்டங்களை, தெய்வ கடாட்சத்தை, உங்கள் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்தை, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை, மிகப்பெரிய தனப்பிராப்தியை, பேர் புகழை என்று சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 5. கடந்த ஒரு மாதமாக 5ஆம் வீட்டிற்கு 12 5ஆம் வீட்டு அதிபதி இருந்தார். ஆனாலும் ராசிநாதனுடைய பார்வையை வாங்கியிருந்தார். இப்பொழுது அவர் 5ஆம் தேதி 5இலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் 8ஆம் பார்வையாக உங்கள் ராசிநாதனை பார்ப்பதினாலும் 5ஆம் வீட்டினுடைய மேலே சொன்ன நல்ல பலன்கள் அத்தனையும் நடக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் பேரும் புகழும் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு திருமண முயற்சி வெற்றியடையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆக 5ஆம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. தனுசுக்கு 6க்குண்டான பலன்களை பார்ப்போம். 6க்குடையவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். 6ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம் உங்களுக்கு கூடுதலாக வீண் விரைய செலவுகளாகும். அதுவும் குறிப்பாக பெண்களால் ஆகும். அந்த வரக்கூடிய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தி எதற்கு செய்ய வேண்டும் எதற்கு செய்யக்கூடாது என்று பாகுபாடு பார்த்து நீங்கள் செலவு செய்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது என்பதுதான் 6ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம். 6ஆம் வீடு எதை குறிக்கும் என்றால் போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, உடல்நலிவு, கடன், எதிரி, தொல்லை என்று பலவிதமான மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம். அவர் 6ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் ஆரம்பத்திலே உங்கள் ராசியிலே இருக்கின்றார். போட்டியோ போராமையோ வம்போ வழக்கோ கடனோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொல்லை கொடுக்கும். காரணம் அவர் ராசியில இருப்பதினால். இருந்தாலும் 6ஆம் வீட்டை ராசிநாதன் குரு பகவான் பார்ப்பதனால் உங்களுடைய தெய்வ அனுகிரகத்தினாலும் உங்கள் புத்திசாலித்தனத்தாலும் நோய் இருந்தாலும் கடன் இருந்தாலும் அதை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் என்பதுதான் 6ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. அதே நேரத்தில் 6ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் தான் வீட்டிலிருந்து 8இல் இருப்பதினால் அதனால் பெரிய பாதிப்பு உங்களுக்கு இல்லை என்றும் தெளிவாக தெரிகிறது. தனுசுக்கு 7ஆம் வீட்டை பார்ப்போம். 7ஆம் வீட்டு அதிபதி புதன் பகவான் வருகின்றார். 7ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் அதி புத்திசாலியாக இருப்பீர்கள். உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை. உங்களுடைய அறிவுரை உங்கள் துணைவருக்கு 100% நீங்கள் சொன்னால் அது சரியாக இருக்கும் என்பதுதான் கூடுதல் விசேஷம். 7ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், காதலை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் வெளிநாடு பயணத்தையும் குறிக்கும், எண்ணற்ற நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 7. அந்த 7ஆம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே 2இலும் 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3இலே செல்வார். 7ஆம் வீட்டை சனியும் சுக்கிரனும் பார்ப்பதினால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப செலவுகளோ ஏற்படும். கூடுமான அளவு நீங்கள் கணவன் மனைவி விஷயத்திலும் நண்பர்கள் விஷயத்திலும் விட்டு கொடுத்து செல்வதுதான் எல்லா வகையிலும் நல்ல பலன்களை தரும். இல்லை என்றால் தேவையில்லாத மன வருத்தங்கள் உருவாவதற்கு வாய்ப்பு உள்ளது. காரணம் சுக்கிரனும் சனியும் 7ஆம் வீட்டை பார்ப்பதினால்தான் இந்த பலன். தனுசுக்கு 8க்குண்டான பலன்களை பார்ப்போம். 8க்குடையவர் சந்திர பகவான் வருகின்றார். 8ஆம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பு, உங்களிடத்தில் தாயிடத்தில் நீங்கள் எல்லாவற்றிலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவர் சொல்லை நீங்கள் எந்த காலத்திலும் தட்டக்கூடாது. தட்டினால் அவர்களிடத்தில் உங்களுக்கு மனக்கசப்பு ஏற்படும். அதனால் அதுதான் சந்திரன் 8ஆம் வீட்டு அதிபதியாக வருகின்ற விசேஷம் என்று சொல்ல முடியாது, அதுதான் தன்மை. காரணம், உங்கள் ராசிக்கு அவர் 8ஆம் வீட்டு அதிபதியாக இருப்பதினால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மனசஞ்சலத்தையும் தாயாரிடத்தில் சில கருத்து வேறுபாடுகளையும் உண்டாக்குவார். அவர்களிடத்தில் நீங்கள் நல்ல பேரை வாங்குவதற்கு அவர் சொல்லை தட்டக்கூடாது என்பதுதான் 8ஆம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற அம்சம். 8ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பை, வழக்கை, வீணான உழைப்பை, தேவையில்லாத கெட்ட பெயரை, பின்னால் உங்களை புறம் சுற்றுவதை, மனசஞ்சலத்தை, சண்டை சச்சரவை, இப்படிப்பட்ட மைனஸ் பாயிண்ட் தான் 8ஆம் வீடு கொடுக்கும். ஆனால் 8ஆம் வீடு எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த 8. 8ஆம் வீட்டு அதிபதி சந்திரன் 4 கிரகம். 8ஐ வைத்து பார்க்கும்போது 8ஆம் இடத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் பார்ப்பதினால் எட்டாம் வீட்டால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் வருமே தவிர எட்டாம் வீட்டால் எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் வராது என்பதுதான் உண்மை. தனுசுக்கு 9க்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம், அரசாங்கத்தால் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஆதரவு இருக்கும். தந்தையாலும் தந்தை ஒருவர்களாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் குலதெய்வத்தினுடைய அருள் மிக சாதாரணமாக, அதாவது மற்றவர்கள் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தை உறவுகள், குலதெய்வத்தினுடைய அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித நீராடுவது, புனித யாத்திரை, மிக எதிர்பாராத தனப்பிராப்தி, மிகப்பெரிய பேர் புகழ் அந்தஸ்து, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 9. அந்த 9 கூடிய சூரியன் ஆரம்பத்திலே தர்ம கர்மதி யோகத்துடனே 2இலே இருக்கின்றார். 7ஆம் தேதிக்கு பிறகு புதன் 3க்கும், 13ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் 3க்கு சென்று, அதாவது தர்ம கர்மாதிகள் 3இலே சேர்ந்து இருவரும் 7ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்ப்பதினால் 9ஆம் வீட்டில் தர்ம கர்மாதியினுடைய பதிவால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் தந்தையாலோ குலதெய்வத்தினுடைய அருளாலோ உங்கள் அதிர்ஷ்டத்தாலோ ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் வீட்டு பலன் மிக மிக அதிர்ஷ்டமாக உங்களுக்கு உதவும் என்பது 9ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. தனுசுக்கு 10க்கு உண்டான பலன்களை பார்ப்போம். 10ஆம் வீட்டு அதிபதியும் புதன் பகவான் வருகின்றார். 10ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், எதிலும் உங்களுக்கு வியாபார நுணுக்கம் இருக்கும். எதிலும் நீங்கள் வியாபார திட்டத்தோடு தான் நீங்கள் செயல்படுவீர்கள். எதையும் நீங்கள் எளிதில் புரிந்து கொள்வீர்கள் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. 10ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் தொழிலதிபர்களாக இருந்தால் தொழில், பணிபுரிவர்கள் இருந்தால் பணி, வியாபாரம், நண்பர்கள், சொத்துக்களை வாங்குவது, விற்பது, பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், மிகப்பெரிய ராஜ்ய மரியாதையும் மிகப்பெரிய VIP அந்தஸ்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 10. ஆரம்பத்திலே 10 கூடிய புதன் தர்ம கர்மாதி யோகங்களுடன் 10ஆம் வீட்டிற்கு 5லும், பிறகு 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3லும் உடன் சூரியனும் சேர்வதால் 10ஆம் வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, நன்றாகவே இருக்கும். இருந்தாலும் 10ஆம் வீட்டை சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்ப்பதினால் தொழிலில் போட்டியோ போராமையோ மறைமுகமான எதிர்ப்போ இருக்கும். மற்றபடி உங்கள் தொழில் வளர்ச்சியில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த போட்டி போராமைக்கு நீங்கள் உண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். தனுசுக்கு 11க்கு உண்டான பலன்களை பார்ப்போம். 11க்கு உண்டானவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். 11ஆம் வீட்டதிபதி சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் லட்சுமி கடாட்சம் எதிலும் உங்களுக்கு இருக்கும் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. 16ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய தனப்பிராப்தி, உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவது, சந்தோஷம், நண்பர்களால் உதவி, கணவன் மனைவியாலும் நண்பர்களாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மூத்த சகோதரஸ்தானம், அரசாங்க ஆதரவு, பெரிய வியாபாரம் என்று சகல வகையிலும் வெற்றியை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 11. அந்த 11 குடையவர் ஆரம்பத்திலே ராசியிலும் 24ஆம் தேதிக்கு பிறகு அவர் 2லும் இருப்பதினால் 11ஆம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டமோ இல்லது லாபமோ இருக்கும் என்பதுதான் நமக்கு கிரக நிலைகள் தெரிவிக்கிறது. தனுசுக்கு 12க்குண்டான பலன்களை பார்ப்போம். 12க்குண்டான செவ்வாய் பகவான் வருவதனால் உங்களுக்கு நிலபுலங்களால் ஆதாயம், தந்தையினுடைய சொத்தோ தந்தையின் மூலமாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வாழ்க்கையில் வரும் என்பதுதான் 12ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம். 12ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுக்கு வீண் விரய செலவுகள், சுப செலவுகள், அயன சயன போகம், தர்மகாரியம் செய்வது, யாத்திரை செல்வது, அயல்நாடு செல்வது போன்ற சுப விரயத்தையும் வீண் விரயத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான். அந்த 12 கூடிய செவ்வாய் ஆரம்பத்திலே 4இலும் பிறகு அவர் 5இலே ஆட்சி பெற்றிருப்பதனால் 12ஆம் வீட்டுக்கு 6இலே மறைவதனால் உங்களுக்கு தேவையற்ற வீண் விரய செலவுகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. கூடுதலாக சுப செலவுகளே வரும் என்பதுதான் நமக்கு கிரகநிலைகள் தெளிவாக காட்டுகிறது. ஆக மொத்தமாக பார்க்கும்போது பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஆரம்பத்திலே சற்று நிதானமாகும், பிறகு 13ஆம் தேதிக்கு பிறகு வெற்றி மாதமாகும் அமையும் என்பது பிப்ரவரி மாத பலன் தனுசு ராசிக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. இந்த மாதம் பரிகாரங்களை பார்ப்போம். உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்திருக்கிறது. அதனால் அவரவர்கள் குல வழக்கப்படி கட்டாயம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இந்த மாதம் கோவில்கள் உள்ள பசுமாட்டுகளுக்கு அல்லது உங்கள் வீட்டின் அருகில் உள்ள பசுமாட்டுகளுக்கோ அகத்திக்கீரையும் பழங்களையும் வாங்கி தாருங்கள். 12/2 அன்று ரத சப்தமி வருகின்றது. ஒரு மகத்தான புண்ணிய நாள். அன்று அருகில் உள்ள சிவன் கோயில்களுக்கோ அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கோ அவரவர் வழக்கப்படி சென்று கட்டாயம் அன்று தரிசனம் செய்யுங்கள். மகத்தான பலன்கள் நீங்கள் அடைவீர்கள். மறுநாள் 13/2 அன்று பீஷ்மாஷ்டமி வருகிறது. அன்றுதான் பிதாமகர் பீஷ்மர் மறைந்த நாள். இந்த பூலோகத்தில் வாழ்பவர்களுக்கு அனைவருக்குமே இந்து மத தர்ம பிரகாரம் அவர்தான் தந்தையாகின்றார். அந்த நாள் அன்று அவருக்கு தர்ப்பணம் தருவது மகத்தான புண்ணியத்தை தரும். நமது பாவங்களை அடியோடு நீக்கும். அன்று தருகின்ற தர்ப்பணம் நம்மையும் நமது சந்ததிகளையும் கட்டாயம் வாழ வைக்கும் மகத்தான புண்ணிய காரியம். அவரவர்கள் வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்றாற்போல் வீட்டிலும் தர்ப்பணம் தரலாம். முடிந்தவர்கள், முடியாதவர்கள் அருகில் உள்ள குளக்கரைகளுக்கோ கோயிலுக்கோ சென்று அங்குள்ள பிராமணர்களை வைத்து அன்று பீஷ்மாஷ்டமிக்கு பீஷ்மருக்கு நீங்கள் தர்ப்பணம் தரலாம். பீஷ்மருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்று நீங்கள் சொன்னாலே அது கொண்டான வைதிக பிராமணர்கள் அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தருவார்கள். முடிந்தவர்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். வர வருடம் நீங்கள் மகத்தான நல்ல வளர்ச்சி அடைவீர்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும்.